வணக்கம், Rani's veetu samayal இன்னைக்கு பிள்ளையார் பட்டி மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோதகம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு பாசி பருப்பு எடுத்துக்கிடணும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அரிசியை நல்லா காய வச்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டுனாலும் நிழலையே காய வச்சு எடுத்துக்கிடணும். அரிசியை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கிடணும். அரிசி பருப்பு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடணும். பாசி பருப்பு லேசாக கலர் மாதிரி இருக்கணும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ மிச்சம் இருக்கிற அரிசியை அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிடணும். ரெண்டு பேட்சாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசியை வறுத்து எடுத்துக்கிடணும். இதையும் அந்த பிளேட்டில் மாற்றிட்டு அரிசி நல்லா ஆற வைக்கணும். அரிசி ஆறட்டும், அதுக்குள்ளேயும் வெல்லம் ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். அரிசி எடுத்த அதே கப்புக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிடணும். வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கோங்க. அரிசி எடுத்து அதே கப்புக்கு 1.5 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கிடணும். அரிசி எடுத்து அதே கப்புக்கு வெல்லமும் தண்ணியும் எடுத்துக்கிடணும். வெல்லத்தை சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிடணும். வெல்லம் கரைஞ்சா போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடணும். அரிசி நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு 1-2 இருந்தாலும் போதும். பாருங்கள், மிச்சம் இருக்கிற அரிசியை இந்த ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்துக்கிடணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிடணும். அரிசி பருப்பும் வறுத்ததுக்கப்புறம் வடிகட்டி வச்ச வெள்ளை தண்ணியை முழுவதும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு இப்போ கட்டி இல்லாமல் மெதுவாக கலந்து விட்டுக்கிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிடணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டே இருக்கணும். அரிசி நல்லா வெந்து நல்லா கெட்டியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து இது உருண்டையாக நல்லா பிடிச்சி எடுத்துக்கிடணும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். அச்சிலனாலும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் இந்த கொழுக்கட்டையை வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிடணும். மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்க, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு பிடிச்ச எந்த ஷேப்லனாலும் மோதகம் ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், உள்ளேயும் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.